ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினுடைய வரவேற்கப்பட வேண்டிய சில செயற்பாடுகள், நடவடிக்கைகளை வந்து இந்த யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக பதிவு செய்திருக்கிறேன். அது மாதிரி அரசாங்கத்தை விமர்சிக்கிற மாதிரியான சில கருத்துக்களும் தொடர்ச்சியாக இந்த நாட்களில் சொல்லப்பட்டு வருது. அரசாங்கத்தை விமர்சிக்கிற மாதிரி முன்வைக்கப்படுற கருத்துக்கள் என்ன, குற்றச்சாட்டுக்கள் என்னன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ள வேண்டியதும் முக்கியமானது. அது உண்மையா பொய்யான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அரசாங்கம் விமர்சிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன என்றதை பற்றியும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்த்ததுக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களையும் கட்டாயம் மறக்காம பதிவு செய்யுங்க. வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக அசோக ரன்வல நியமிக்கப்பட்டிருந்தார். கம்பஹா மாவட்டத்தினுடைய தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அசோக ரன்வலவுக்கு சபாநாயகர் என்ற நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப சபாநாயகர் மேல சில விமர்சனங்கள் கடந்த ஒரு சில நாட்கள்லாம் முன்வைக்கப்படுது. சோசியல் மீடியால ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு இலத்திரனியல் ஊடகங்களையும் நான் இதுக்கு முதல்ல சொல்லியிருக்கிற மாதிரி அரசாங்கத்துக்கு எதிரான இல்லாட்டி ஆட்சி மாற்றம் ஒன்று நடக்கணும் என்று சொல்லி இனவாதத்தை பரப்புற சில ஊடகங்கள்ல வந்து இந்த செய்திகள் அடிக்கடி ஒளிபரப்பாகிறத பார்க்க முடியுது. சிலருடைய குரல் பதிவுகளும் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. சபாநாயகர் அசோக ரன்வலவினுடைய கல்வி தகமை சம்பந்தமான ஒரு கேள்வியும் விமர்சனமும் முன்வைக்கப்படுது. இதை முதல்ல ஆரம்பிச்சவர் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு செயற்பாட்டாளராக இருந்தவர் என்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எதிர்கட்சிகள் சில அரசியல் காரணத்துக்காக குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை முன்வைக்க முடியும். ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கணும் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்காக அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி ஆக்குறதுக்காக முன்னின்று செயற்பட்ட பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ என்று சொல்லப்படுற ஒருத்தர் வந்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறார். சபாநாயகர் அசோக ரன்வலவினுடைய கல்வி தகமை சம்பந்தமா அவர் ஆதாரபூர்வமா பொதுமக்களுக்கு நிரூபிக்க வேண்டியிருக்கு. அவர் கல்வி தகமை சம்பந்தமா பொய் சொல்லி இருப்பாரா இருந்தா அதை பற்றி அரசாங்கம் விசாரணை நடத்தணும், அவரை பதவியிலிருந்து விலக்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று அவரா பதவி விலக வேண்டியிருக்கு, இல்லாட்டி அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கணும் என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். பொய்யான தகவல்களை சமர்ப்பிச்சிருக்கிறார். அது உண்மையா இருக்குமா இருந்தா பொய்யான தகவல்களை சமர்ப்பிச்சிருக்கிறார், பொதுமக்களை வந்து பிழையா வழி நடத்தி இருக்கிறார் என்ற கருத்தையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாட்டாளர் நிர்மல் ரஞ்சித் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல பதிவு செய்திருந்தார். இரண்டாவது நபர் தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய. இவரும் சபாநாயகரினுடைய கல்வி தகமை சம்பந்தமா கேள்வி எழுப்புற மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்கிறார். இதெல்லாமே ஊடகங்கள்ல செய்தியா வெளிவந்திருந்தது. சபாநாயகர் தன்னுடைய கல்வி தகமையை நிரூபிக்க வேண்டியிருக்கு. அரசாங்கமும் அதை நிரூபிக்கிறதுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கணும். அப்படி நிரூபிக்க முடியாட்டி பொய்யான தகவல்களை அவர் பொதுமக்களுக்கு சொல்லியிருப்பாரா இருந்தா, போலியான கல்வி தகமையை வெளிப்படுத்தி இருப்பாரா இருந்தா சபாநாயகர் உடனடியா பதவி விலகணும், இல்லாட்டி பதவி விலக்கப்படணும் என்ற கருத்தை தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரியவும் பதிவு செய்திருக்கிறார். இந்த ரெண்டு நபர்களும் அரசியல்வாதிகள் கிடையாது.
ஒருத்தர் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரணும் என்றதுக்காக பாடுபட்ட நபர், இன்னும் ஒருத்தர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்களை பகிரங்கமா அடிக்கடி சொல்லக்கூடிய நபர் கிடையாது. அப்ப இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னால வேற ஏதாவது காரணம் இருக்கும் என்று சொல்லி சந்தேகிக்கிறதுக்கான வாய்ப்பும் பெரும்பாலும் குறைவு. உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கு விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சவாலா இதை பார்க்க முடியும். சபாநாயகர் அசோக ரன்வல உண்மையிலேயே தன்னுடைய கல்வி தகமை உண்மையானதா போலியானதான்னு சொல்லி பொதுமக்களுக்கு நிரூபிக்க வேண்டியது கட்டாயமானது, வேற வழி கிடையாது. அவர் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நபர், அரசியல்வாதி. அதை தவிர பாராளுமன்றத்தினுடைய மிக முக்கியமான பதவியையும் அவர் வகிக்கிறார். சபாநாயகர்ன்றது சாதாரணமான பதவி கிடையாது. ஒரு சாதாரணமா ரோட்ல நிக்கிற நபருக்கோ இல்லாட்டி வேற ஒரு நபருக்கோ வந்து உங்களுடைய கல்வி தகமை என்னன்னு சொல்லி ஒரு நபர் கேள்வி கேட்பாரா இருந்தா இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்லணும்னு சொல்லி அந்த நபர் பதிலுக்கு இன்னும் ஒரு கேள்வியை கேட்க முடியும். ஆனா சபாநாயகர் என்ற இடத்துல இருக்கக்கூடிய நபர் ஆட்சி மாற்றம் நடந்து மக்கள் ஒரு சிஸ்டம் சேஞ்ச் எதிர்பார்த்திருக்கிற சந்தர்ப்பத்துல போலியான கல்வி தகமை என்று சொல்லி குற்றம் சாட்டப்படும் போது அந்த குற்றச்சாட்டை எதிர்கொள்ள வேண்டியதும் கட்டாயமானது. அதை நிரூபிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கும் இருக்கு, அரசாங்கத்துக்கும் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா சபாநாயகரை ஒரு ஊடக நிறுவனம் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கு. அவர் சொல்லியிருக்கிறார், தனக்கும் தன்னுடைய கட்சிக்கும் நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரியான பொய்யான தகவல்களை ஒரு சிலர் இந்த நாட்கள்ல பரப்பி கொண்டிருக்கிறாங்க என்ற கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் மொரட்டுவ பல்கலைக்கழகத்துல வந்து இளமானி பட்ட படிப்பை பூர்த்தி செய்ததாகவும் அதுக்கு பிறகு கலாநிதி பட்டத்தை ஜப்பான்ல தான் பூர்த்தி செய்ததாகவும் கூட அந்த ஊடக நிறுவனத்துக்கு சபாநாயகர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அப்படியான ஒரு குற்றச்சாட்டு பொதுவழிக்கு வந்ததுக்கு பிறகு அதை நிரூபிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு. நான் வழக்கமா சொல்ற மாதிரி அரசியல்வாதிகளுக்கு கல்வி தகமன்றது மிக முக்கியமானது. சிலர் இந்த கருத்தோட உடன்படாமல் இருக்க முடியும். அந்த காலகட்டத்தில எல்லாம் அரசியல் தலைவர்கள் படிச்சாங்களா, பொதுமக்களுக்கு சேவை செய்யலையான்னு சொல்லி சில நேரங்களில் கேட்க முடியும். ஆனா அந்த காலகட்டத்துல இருந்த அரசியல் தலைவர்கள் வேற, இந்த காலகட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் வேற, அந்த காலகட்டம் வேற. அந்த கல்வி வாய்ப்புன்றது கொஞ்சம் வித்தியாசமானதா இருந்தது. அஞ்சாம் தரம் வரைக்கும் படிச்சிருந்தாலும் கூட உயர்தரம் வரைக்கும் படிச்ச அளவுக்கான கல்வி புலமை அந்த காலத்துல இருந்த மக்களுக்கு இருந்தது. ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. கல்வி கற்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. குறைஞ்சபட்சம் குறைஞ்சது ஏஎல் வரைக்கும் உயர்தர பரீட்சையில சித்தி அடையாத நபர்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்படக்கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பொதுமக்கள் சில நேரங்களில் இதோட உடன்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அரசியல்வாதிக்கு கல்வி தகம் அவசியம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தரப்பும் இருக்கிறாங்க. ஆனா பாராளுமன்றத்துல வந்து இதுக்கு முதல்ல உயர்தரம் இல்லை, சாதாரண தரத்துல கூட சித்தி அடையாத பலர் இதுக்கு முதல்ல இருந்த பாராளுமன்றத்துல உறுப்பினர்களா தெரிவு செய்யப்பட்டு பதவி வகிச்சிருக்கிறாங்கன்றதும் ஒரு கவலைக்குரிய விஷயம். இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்களுடைய கல்வி தகமை சபாநாயகருடைய மட்டம் கிடையாது. ஒட்டுமொத்தமா இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேருடைய கல்வி தகமையும் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியதும் மிக முக்கியமானது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் மட்டும் கிடையாது. ஆட்சி மாற்றம் இதுக்கு பிறகு அஞ்சு வருஷங்களுக்கு பிறகு ஒரு பொது தேர்தல் நடக்க முடியும். அந்த தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களுடைய கல்வி தகமையும் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டியதும் முக்கியமானது. கல்வி தகமன்றது ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு மிக முக்கியமான தகம் என்று சொல்லி பார்க்க முடியும். சபாநாயகர் தன்மேல வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுக்களை சரி செய்வாரா, ஆதாரபூர்வமாக அதை நிரூபிப்பாரா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதனிடம் அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள், குறிப்பாக எதிர்கட்சி அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிற மாதிரியான சில கருத்துக்களை தொடர்ச்சியா சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. மூன்று நபர்களினுடைய கருத்துக்களை இந்த காணொலியில பார்க்கலாம். முதலாவது நபர் சஞ்சீவ எதிரிமான்ன, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அவர் ரெண்டு பேருடைய குரல் பதிவுகளை ஒளிபரப்பி ஒரு ஊடக சந்திப்புல கருத்து தெரிவிச்சிருந்தார். ரெண்டு பேருமே தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள். ஒன்று சுனில் ஹந்துநெத்தி, இரண்டாவது நபர் விஜித ஹேரத். இதுக்கு முதல்ல எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பத்தில் இவங்க வேற கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இப்ப ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு வேற கருத்துக்களை சொல்றாங்கன்ற குற்றச்சாட்டை சஞ்சீவ எதிரிமான வந்து சுமத்தி இருக்கிறாரு. குறிப்பா விஜித ஹேரத் இதுக்கு முதல் எதிர்கட்சியில இருந்த சந்தர்ப்பத்தில் சொன்ன ஒரு விஷயம்தான், எரிபொருள் விலையை உடனடியாகவே குறைக்க முடியும், எரிபொருள் இறக்குமதி செய்யப்படுற விலை வித்தியாசமானது, அதிகமான வரி விதிக்கப்படுது, ஆனா பொதுமக்களுக்கு ஒரு நியாயமான விலையில அந்த எரிபொருளை கொடுக்க முடியும் என்று சொல்லி ஒரு சந்தர்ப்பத்தில் உரையாற்றி இருந்தார். அந்த குரல் பதிவை ஊடகங்கள் மத்தியில பேசும்போது அவர் காட்டி இந்த மாதிரி சொன்ன நபர்கள் இப்ப எரிபொருள் விலையை குறைக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னென்ற கேள்வியை முன் வச்சதை பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி சுனில் ஹந்துநெத்தி சொன்ன விஷயம், அரசியல்வாதிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த விதமான சலுகையும் தேவை கிடையாது என்றது. ஆனா இப்ப மாதி விலையில இருக்கிற விடுதிகளை பெற்றுக்கொள்றதுக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களை வரிசையில நிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தையும் இவர் பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. மாதி விலையில இருக்கிற விடுதி என்றது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிற விடுதி. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, தூர பிரதேசங்கள்ல இருந்து வர அரசியல்வாதிகள் தங்குறதுக்காக தான் அந்த விடுதி கொடுக்கப்பட்டிருந்தது. அமைச்சர்களுக்கு கொடுக்கப்படுற மாளிகைன்றது வேற, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான மாதிவெல விடுதின்றது வேற, ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு என்ற கருத்தையும் ஊடக நிறுவனங்களினுடைய தலைவர்களை சந்திச்ச சந்தர்ப்பத்துல ஜனாதிபதி சொல்லியிருந்ததையும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. ரெண்டாவது அரசியல்வாதி திலும் அமுனுகம, முன்னாள் அமைச்சர், பலருக்கும் ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகும் கூட ரணில் விக்ரமசிங்கவினுடைய அதே பாதையில தான் இந்த அரசாங்கம் பயணம் செய்து கொண்டிருக்கு. எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா அதிசொகுசு வாகனங்கள் கிடையாது. We eight வாகனங்களை பயன்படுத்துறது இந்த அரசாங்கம் அமைச்சர்கள் தவிர்த்து கொண்டிருக்கிறாங்க. இதை தவிர எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. எந்த விதமான சலுகையும் தேவை கிடையாதுன்னு சொல்லி சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப பாராளுமன்றத்துல கொடுக்கப்படுற சாப்பாடுகளுக்கு வரிசையில நின்று கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கும் கூட பார்சல் கட்டி கொண்டு போற மாதிரியான ஒரு நிலைமை உருவாகி இருக்கு என்ற குற்றச்சாட்டு முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம சுமத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. மூன்றாவது நபர் நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்சவினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அரிசி விலை அதிகரிச்சு அரிசிக்கு தட்டுப்பாடு இருக்கு. இதை தவிர தனியார் நிறுவனங்கள் அரிசி இறக்குமதி செய்யறதுக்கு அரசாங்கம் ஒரு அனுமதியை கொடுத்திருக்கு. அது தற்காலிகமாக கொடுக்கப்பட்ட அனுமதி. ஆனா நாமல் ராஜபக்சவினுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல அரிசியை நாங்கள் இறக்குமதி செய்ய மாட்டோம்னு சொல்லி சொன்ன இதே தரப்பு ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு இப்ப அரிசியை இறக்குமதி செய்யறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கு.
மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்துல சதோச மூடப்பட்ட ஒரு சூழல் அதுக்கு முதல்ல இருந்தது. மஹிந்த ராஜபக்ச தான் அதை மூடாம பாதுகாத்து கொண்டார். சதோச இருக்கிறதால தான் இந்த நெருக்கடி வந்து ஓரளவுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கு. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த அரசாங்கம் நன்றி சொல்லணும் என்ற கருத்தை நாமல் ராஜபக்ச பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஒட்டுமொத்தமா இந்த அரசியல்வாதிகளினுடைய குற்றச்சாட்டுகளை மேலோட்டமா வெளியில இருந்து பார்க்கும் போது சொல்றது நியாய மாதிரி தெரிய முடியும். ஆட்சி மாற்றம் நடக்கிறதுக்கு முதல்ல ஒரு கருத்துக்களை சொல்லியிருந்த அதே தரப்பு இப்ப ஆட்சி மாற்றம் நடந்து தாங்க பதவிக்கு வந்ததுக்கு பிறகு வேற நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் சில நேரங்கள்ல உருவாகி இருக்க முடியும். ஆனா இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் யோசிக்கிறதா இருந்தா ஒரு உதாரணத்தை குறிப்பிட்டு சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன். கோட்டாபய ராஜபக்ச ஒரு நல்ல நோக்கத்துல எடுத்த ஒரு தீர்மானம் தான் ரசாயன உரத்துக்கு தடை விதிக்கிறதுன்றது. அது படிப்படியா செய்ய வேண்டிய ஒரு செயற்பாடா இருந்தது. ஆனா கோட்டாபய ராஜபக்ச என்ன செய்தாருன்னு சொன்னா, ஒரே இரவுல இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி நம்பிக்கொண்டு முட்டாள்தனமா ஒரு தீர்மானத்தை எடுத்து ரசாயன உரத்துக்கு ஒரே இரவுல தடை விதிச்சிருந்தார். அதுக்கு பிறகு விவசாயத்துறையை மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திச்சிருந்தது. இப்ப இந்த அரசியல்வாதிகள் முன்வைக்கிற குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் அரிசியை இந்த சந்தர்ப்பத்தில் இறக்குமதி செய்யாட்டி அரிசியை இறக்குமதி செய்யப்படக்கூடாது, உள்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்தையில அரிசிக்கு ஒரு மிகப்பெரிய தட்டுப்பாடு உருவாகி இருக்கு. அப்ப அரிசியை இறக்குமதி செய்யாட்டி பொதுமக்கள் வரிசையில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும், மிகப்பெரிய ஒரு நெருக்கடி நிலைமை உருவாகும். அதைத்தான் இந்த எதிர்கட்சி அரசியல்வாதிகள் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அரசாங்கம் சமயோசிதமா யோசிச்சு அரிசியை இறக்குமதி செய்யறதுக்கு தற்காலிகமான ஒரு அனுமதியை கொடுத்திருந்தது. அந்த செயற்பாடு வந்து இதுக்காகத்தான் முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லி ஜனாதிபதியும் சில நாட்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தார். அதே நேரம் எரிபொருள் விலைகள் குறைக்கப்படாமல் இருக்கிறதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் சம்பந்தமாகவும் ஏற்கனவே தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஒரு சில வாரங்கள்ல மாதங்கள்ல சில விஷயங்களை செய்ய முடியாது என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சில விஷயங்கள் நடைமுறை சாத்தியம் கிடையாது, குறுகிய காலத்துக்குள்ள செய்யறதுன்றது சாத்தியமாகாத ஒரு விஷயம். எரிபொருள் விலையை குறைக்க முடியும், ஆனால் ஒரு கால அவகாசம் தேவைன்ற கருத்தை ஜனாதிபதி இதுக்கு முதல்லையும் சொல்லியிருந்தார். இப்ப இந்த எதிர்கட்சி அரசியல்வாதிகள் சொல்ற மாதிரியான சில தீர்மானங்கள் எடுக்கிற பட்சத்துல எதுக்கு முதல்ல இருந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நிலைமை கட்டாயம் உருவாகும். வரிசையில மக்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கும். ஆனா அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் அரசாங்கம் இந்த மாதிரியான சில செயற்பாடுகளை எடுத்திருக்கு, சில தாமதங்கள் நடக்குதுன்னு சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில நினைக்கிறேன். ஆனா முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் ஒரு வருஷத்துக்கு பிறகும் அதே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுமா இருந்தா, அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்கு, ஒரு வருஷம் கழிச்சதுக்கு பிறகும் இதே மாதிரியான ஒரு போக்குல தான் அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருக்குமா இருந்தா அந்த நேரத்துல விமர்சிக்க முடியும், குற்றச்சாட்டுகளை சுமத்த முடியும். ஒரு வாரத்திலேயோ ஒரு மாதத்திலேயோ ஒரு சில நாட்களுக்குள்ளேயோ சில விஷயங்களை செய்ய முடியாது என்றதையும் நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.